ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, மற்றவர்களை நினைத்து நினைத்துத்தான் நீ உன் வாழ்க்கையை இழந்து நிற்கிறாய். மற்றவர்களிடம் எப்படி சொல்வது, என்ன சொல்வது, எப்படி நடந்து கொள்வது, ஐயோ அவர்கள் எல்லாம் என் சொந்தங்கள், முகத்தில் அடித்தது போல அவர்களிடம் என்னால் பேச முடியாது, நான் எப்படி சொல்வேன் என்ற தயக்கத்தோடு நீ நின்று நின்றுதான் இன்று உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கிறது என் தங்கமே. முதலில் உன் வாழ்க்கையை நீ கவனிக்க வேண்டும். உன்னையும் சரி, நீ பெற்றெடுத்த பிள்ளைகளையும் சரி, ஒரு நேரம் சாப்பிட்டாயா என்று கேட்க இங்கே ஆளிருக்கிறதா என்ன? தங்கமே, நீ இருக்கும் போதே நிலைமை இப்படி இருக்கிறது என்றால் உனக்கு பிறகு உன் பிள்ளைகளுக்கு ஆதரவாக யாராவது நிற்பார்கள் என்று நினைக்கிறாயா என் தங்கமே? இப்படி இருக்கும் பட்சத்தில் மற்றவர்களை நினைத்து நீ ஏன் உன் வாழ்க்கையை பணயம் வைத்துக் கொண்டிருக்கிறாய்? முதலில் உன் வாழ்க்கையை நீ கவனி. உன் பிள்ளைகளுக்கு நலன் என்னவோ, உன் குடும்பத்திற்கு நல்லது என்னவோ அதை செய் என் பிள்ளையே. மற்றவர்களை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை பணயம் வைப்பதை இதோடு வைத்துவிடு. ஏன் தாயே இப்போது இதை பற்றி பேசுகிறீர்கள் என்று கேட்கிறாயா என் தங்கமே? எல்லாம் காரணமாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வீட்டிற்கு நாளை விருந்தாளியாக போக வேண்டும் என்று ஒரு குடும்பம் முடிவெடுத்திருக்கிறது என் தங்கமே. விருந்தாளிகள் நாளை உன் வீட்டிற்கு வரத்தான் போகிறார்கள். அவர்கள் வரும்போது நீங்கள் சுலபமாக சொல்லிவிடுகிறீர்கள், தாயே அவர்கள் எல்லாம் எனக்கு நெருக்கமானவர்கள், நெருக்கமான உறவுகள், நீங்கள் சொல்வது போலவெல்லாம் அவர்களிடத்தில் என்னால் பேச முடியாது தாயே என்று நீ சொல்வாய் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் அப்படி நினைத்து நினைத்து தானே இப்போது இந்த சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கிறாய் என் பிள்ளையே. முதலில் உன் குணத்தை நீ மாற்றிக்கொள் என் தங்கமே. யாராக இருந்தாலும் சரி, அது எத்தனை நெருக்கமான உறவாக இருந்தாலும் சரி, உன் வீட்டிற்குள் யார் வரவேண்டும் என்பதும் யார் வரக்கூடாது என்பதையும் நீ முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். அனைவருமே வந்து செல்லும் உன் வீட்டிற்குள் யார் யார் எப்படிப்பட்ட மனதோடு வருகிறார்கள் என்பது உனக்கு தெரியுமா என்ன?
விருந்தாளிகள் வந்துவிட்டார்கள் என்று நீ அவர்களை கவனிப்பதில் முழுமையாக மூழ்கிவிடுகிறாய். ஆனால் அவர்கள் எங்கு நிற்கிறார்கள், எதை செய்கிறார்கள், என்ன வைக்கிறார்கள், என்ன கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று நீ கவனிக்கிறாயா இல்லையா? இல்லை என்பதுதான் என்னுடைய பதிலாக இருக்கிறது. பிள்ளையே, உன்னை குறை கூறிக்கொண்டே இருக்கிறேன் என்று வருத்தப்படாதே. உன் குறைகளை எல்லாம் சரி செய்தால்தான் உன் குடும்பம் சரியாகும் என்ற நிலைக்கு நீ தள்ளப்பட்டிருக்கிறாய். முடிந்தவரை போராடினாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது இல்லாமல் எப்படி தத்தளித்து வருகிறாய் என் தங்கமே. அவசர காலத்திற்கு கூட, மருத்துவமனைக்கு செல்வதற்கு கூட பத்து ரூபாய் உதவி செய்ய உனக்கு யாராவது இருக்கிறார்களா? நன்றாக இருக்கிறாயா என்ற கேள்வியை கேட்டுவிட்டால் எங்கே நீ உதவி கேட்டு விடுவாயோ என்று ஒளிந்து கொள்ளும் மக்களிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். புத்திசாலியாக வாழ்ந்தால் பிழைத்துக் கொள்வாய், இல்லை என்றால் அவர்களின் நினைப்பைத்தான் நிறைவேற்றி விடுவாய் என் பிள்ளையே. படுகுழியில் தள்ள தயாராக இருக்கிறார்கள். நீ மட்டும் விழமாட்டாய், அதில் உன் குடும்பத்தையும் தானே இழுத்து போடுவாய். அதற்காகத்தான் இப்படி பாடாய் பட்டு கொண்டிருக்கிறேன் உன்னிடத்தில். நாளை உனக்கு நெருக்கமான உறவுதான் உன் வீடு தேடி வரப்போகிறது. அது யாராக இருந்தாலும் சரி என் பிள்ளையே, மனதை துளை போட்டு பார்க்க முடியாது உன்னால். நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் நான் சொல்வதை கேள். யாராக இருந்தாலும் விருந்தாளியாக வந்துவிட்டால் நீரை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் வேப்பந்தழையை போட்டு வந்தவர்களை வாசலில் நிற்க வைத்து அவர்களின் கால்களை தூய்மையாக கழுவி முடித்த பிறகே உன் வீட்டிற்குள் அனுமதித்துவிடு. நீ இப்படி செய்ய சொல்லும் போது அவர்களின் மனதில் தேவையற்ற எண்ணங்களோடு வந்திருந்தாலும் அந்த எண்ணங்கள் அழிந்து பாதத்தை கழுவும் போதே அவர்கள் கொண்டு வந்த தீய எண்ணங்களை அதோடு கழுவி விட்டுத்தான் உள்ளே வருவார்கள். என் பிள்ளையே, ஏதோ காரியம் இருக்கிறது, அதனால் தான் இப்படி செய்ய சொல்கிறார்கள் என்ற எண்ணத்தில் அவர்கள் யோசித்து யோசித்து வந்ததை மறந்து உனக்கு எந்த தீங்கையும் செய்யாமல் போய்விடுவார்கள். அதற்காகத்தான் சொல்கிறேன், சொந்த பந்தம் என்று பார்க்காதே, உனக்கு உன் குடும்பம்தான் முக்கியம். வந்தவர்களை இதை செய்ய சொல். நாளை வருவது முக்கியமான உறவுதான், காரணம் இருக்கிறது, தயவு செய்து இதை செய்துவிட்டு என் இல்லத்திற்குள் வாருங்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொள். அகந்தையாக யாரிடமும் பேச வேண்டாம், தலைகனத்தோடும் யாரிடமும் பேச வேண்டாம், பணிவோடு பேசு, அது உனக்கு நல்லது. அதுபோல உன் வீட்டிற்குள் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை நீ செய்து வந்தால் இதுபோல காரியங்கள் நல்லபடியாக முடிந்து செய்வினையும் உன்னை விட்டு போகும். தீங்கான மனிதர்களும் தீங்கு எண்ணத்தோடு வரமாட்டார்கள். நல்லது நடக்க வேண்டும் என்றால் நல்ல முடிவெடு. ஓம் சக்தி. நன்றி.